அவங்களோட செல்ஃப் கண்ட்ரோலில் மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் வந்து ஏற்படும். ஸோ சுய கட்டுப்பாடு, அது எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுற விஷயம், இதில் கண்டிப்பாக சேலஞ்ச் ஏற்படும். இவங்க ஒன்று நினைப்பாங்க, இவங்ககிட்ட பேசக்கூடாது, இங்கே ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பட் ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு சேலஞ்ச் ஏற்பட்டுரும். ஸோ சேலஞ்சுனாலே அதுதானே, நம்ம ஒன்று நினைப்போம், அங்கே நடக்க விடாமல் செஞ்சிட்ருக்கோம். இது ஒன்று. அண்ட் பேலன்ஸ் பண்ணுறது. ஸோ நல்லவங்க கெட்டவங்க, இல்லை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, இதுக்கிடையில் பேலன்ஸ் பண்ணி போகணும், நியூட்ரலாக போகணும்னு நினைப்பாங்க. அண்ட் நிறைய இடத்துல அது வந்து போக முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுரும். ஏன்னா இந்தந்த விஷயங்கள் எல்லாம் சேலஞ்ச் வந்து உருவாகும். சில பேருக்கு வந்து செயல்கள் வெற்றி பெறதுலேயே சில சேலஞ்சஸ் வந்து ஏற்படும். இந்த சேலஞ்சை அவங்க லீட் பண்ணால் மட்டும்தான் அதை சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அண்ட் இவங்களுக்கு இந்த வருடம் எந்தெந்த விஷயங்களை திருப்பு முனையாக அமைய இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள் திருப்பு முனையாக நிச்சயமாக அமையும். இவங்களோட சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. பட் அது வேறு மாதிரியான பார்ட்னர்ஸ் வந்து அமைவாங்க. இது வந்து எஸ்பெஷலி பொருள் சார்ந்து பிஸ்னஸில் இருக்கிறவங்க அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கூட இது வந்து சொல்லலாம். ஸோ இந்த கூட்டாளி தான் நம்மளுக்கு சரின்னு நினைப்பாங்க, ஆனால் வேறு விதமான கூட்டாளி அமைவாங்க. பட் அவங்களோட சேர்ந்து இவங்க கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டு கொடுத்து ஒர்க் பண்ணாங்கன்னா அதுலேயும் பெஸ்ட்டாக அவங்க சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து டேர்னிங் பாயிண்ட் நிச்சயமாக நடக்கும்.